இந்த ஆர்கெஸ்ட்ரா வாசிச்சதனுடைய இசை வடிவம் இதுதான். ரெக்கார்ட் பண்ண டேட்டு, எந்த ஸ்டுடியோ, என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டு, என்ன வாசிக்கணுங்கிறது. இது 2 பேஜாக இருக்கிறதுனால தான் 45 மினிட்ஸ் ஆச்சு எனக்கு எழுதுறதுக்கு. அது மட்டும் இல்லை, எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் அதிலே வந்துடும். இதில் வந்து 3 ஸ்டேஜ் வந்து நான் எழுதியிருக்கேன் அப்படிங்கிறது வந்து எனக்கே படிக்கிறதுக்கு வந்து இது உல்டாவாக இருக்கும். ஏன்னா திடீர்னு ஒன்று ஐடியா வந்த உடனே ஒன்று எழுதிட்டு இருக்கும் பொழுதே அடுத்த ஐடியா வந்த ஐடியாவில் பாதி போயிடும் இல்லையா? ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக தான் எழுத முடியும். எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் ஒரே நேரத்தில் எழுத முடியாது. நீங்கள் கேட்குறது எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் ஒரே நேரத்தில் கேட்குறது.